Sindhu Bhairavi serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவா ரொம்பவே கோபமாக ஆகாமல் அவர் திட்டுறாங்க. இப்போவே போகிறேன், அன்னபூரணி பெரியம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன், அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை அவங்க எடுக்கட்டும்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுறாங்க. உடனே எசக்கி, சிவா என்ன மன்னிச்சுட்டு, எல்லா தப்பும் பண்ணது நான் தான், இதுக்கும் அக்காவுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டேன், இனி இப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சுட்டு சிவா சிவன் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி சிவா இத்தோட இனிமே ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்கள் பண்ணாங்க நடக்கிறதே வேறுன்னு சொல்லிட்டு சிவா அங்கேருந்து போகிறாங்க. உடனே எசக்கி வந்து மகா கிட்ட சொல்கிறாங்க, என்னக்கா இது, இந்த எல்லா அட்வொகேட்டும் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து யார்கிட்ட தெரியக்கூடாதோ அவங்களுக்கே தெரிஞ்சிடுச்சேக்கா, இப்போ என்னக்கா பண்ணுறது, நீ கூட்டிகிட்டு வந்தவன் உன்ன மாதிரி இருக்கா, என்னதான் பண்ணுறதோ தெரியலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்பவே கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததான் நம்ம சிந்து ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ சிவா கார்ல வராங்க. சிந்து எங்க போறேன்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னியம்மன் கோவிலுக்கு போயிட்டு இருக்கேன் டாக்டரே. சரிவா அந்த வழியில தான் நான் போறேன், உன்னை நான் ட்ராப் பண்றேன்னு சொன்னதும் உடனே சிந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே வெளியில பாக்குறாங்க. என்ன சிந்து என்ன பண்ணிட்டு இருக்க? இல்ல டாக்டரே, நீ என்ன கார்ல கூட்டிட்டு வந்திருக்கல அதை தான் பாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா எப்பவுமே யூஸ்வலா நீ வந்து வெள்ளிக்கிழமை தானே போவ, இன்னைக்கு என்ன போறேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல டாக்டரே, அங்க ஒரு பிரச்சனை நடந்ததில்ல, அப்ப உன் உயிர் போக கிடக்க இருந்ததில்ல, அதனால நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், உனக்கு எதுவும் ஆகலைன்னா வேண்டுதல் செய்யறதா வேண்டிக்கிட்டேன், அந்த வேண்டுதல் செய்யறதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்றாங்க. அப்படி என்ன வேண்டிக்கிட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. வேண்டுதல் எல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சிந்து சொல்றாங்க. உடனே சிவாவும் சிரிக்கிறாங்க. இப்போ கோவில்ல விட்டுட்டு கிளம்பி போகலான்னு நினைக்கும் போது அரவிந்தோட வக்கீல பாக்குறாங்க. இவர் எதுக்காக கோவிலுக்குள்ள போறாருன்னு சொல்லிட்டு சிவா சந்தேகப்பட்டு போய் பாக்குறாங்க. அங்க நம்ம ஸ்னேகா வந்து அந்த அட்வொகேட்க்கு பணம் கொடுக்குறாங்க. எப்படியாவது நீ அரவிந்த வெளியே எடுத்துரு, அவ மூலியமா நிறைய விஷயத்த சாதிக்க வைக்க வேண்டியது இருக்கு, அந்த சிந்துவை பழி வாங்குறதுக்கு இவன் நமக்கு கண்டிப்பா உதவியா இருப்பான், எவ்வளவு பணம் செலவானாலும் சரி நீ அவனை வெளியேடுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட அட்வொகேட் சரின்ட்டு அங்க இருந்து போறாங்க. இதை வந்து சிவா நோட் பண்றாங்க. திரும்பி பார்க்கும்போது அங்க சிந்து மண் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சிவா வந்து உயிரோடு இருக்கணுன்றதுக்காக வேண்டிக்கிட்ட மண் சாப்பாடு சாப்பிட்றதையும் சிவா வந்து பார்த்து ஃபீல் பண்ணிட்டு கோபமா ஸ்னேகாவை தேடி போறாங்க. இப்ப ஸ்னேகா ஹாஸ்பிட்டல்ல வந்து பேஷண்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே பேஷண்ட்டை அனுப்பிட்டு சொல்லு சிவான்றாங்க. எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் சிவா கேட்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஸ்னேகா நடிக்கிறாங்க. உடனே இப்படி எல்லாம் பண்ணாத, என்ன நீ எது பண்ணாலும் அதை மன்னிச்சிடுவேன், ஆனா நீ வந்து சிந்துக்கு நம்பிக்கை துரோகம் பண்ற பாருன்னு சொல்லிட்டு கண்ணத்திலே பலார்னு ஒண்ணு விடுறாங்க. எதுக்காக சிவா என்ன அடிச்ச? அந்த அட்வொகேட் வந்து எல்லா விஷயமும் என்கிட்ட சொல்லிட்டாரு, ஒரு பொண்ணை பத்தி அவ ரிலேஷன்ஷிப்ல இருக்கான்னு எல்லாம் சொல்லி அவளோட கேரக்டரை இப்படி அசோசினேட் பண்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது, உனக்கு அவளுக்கு ஏதாவது பிரச்சனையா, எதுக்காக நீ தேவையில்லாம இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இனிமே சிந்துக்கு மட்டும் நீ உன்னால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பா உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு சிவா கோவமா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.